ஸ்ரீமுஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை கீழ்ப்பாதி ஸ்ரீ நாகப்புத்து மாரியம்மன் ஆலய செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை கீழ்ப்பாதி வாணியர் தெருவில் எழுந்தருளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகப்புத்து மாரியம்மன் ஆலய சடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக வருடா வருடம் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையில் ஸ்ரீ நாகப்புத்து மாரியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டப்பட்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடம் சித்திரை மாதம் முதல் செவ்வாயில் காப்பு கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் அம்மன் பிறப்பு, வளர்ப்பு, மகாபாரத சொற்பொழிவு, அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. 11ஆம் நாள் இன்று அகலம் குளக்கரை சென்று கரகம் ஜோடிக்கப்பட்டு அம்மனுக்கு அலகு குத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களும் செடல் அணிந்து நாக்கு அலகும் பெரிய அலகும் போட்டுக்கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மற்றும் கடைத்தெரு வழியாக சுற்றி வந்து ஸ்ரீ நாகப்புத்து மாரியம்மனை வழிபட்டனர்.